அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் 3 நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் தினமும் 45 நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் 3 நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ஒலி எழுப்பும் செயலை செய்ய செய்யுங்கள். எடுத்துக்காட்டாக, ரேடியோவின் ஒலி அளவை அதிகரிப்பது போல் உங்கள் குரலையும் படிப்படியாக உயர்த்தி சத்தமாகவும் மென்மையாகவும் மாற்றவும். இதேபோல் குழந்தைகளையும் செய்ய செய்யுங்கள். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்கள் அம்மா சனிக்கிழமை அன்று என்ன கதை சொன்னார் என்று கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. படத்தை எண்ணி சொல்லும் செயல்பாட்டை குழந்தைகளுக்கு கற்பிக்கவும். பாடல். அப்பா அப்பா புலியப்பா என்ற குழந்தைகளுக்கான பாடலை குழந்தைகளை பாட சொல்லவும். செயல்பாடு. குழந்தைகளிடம் கொடுக்கப்பட்டுள்ள துணிகளின் பட அட்டையை வரிசைப்படுத்துவதற்கு கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு. ஒரே ஓசை உடைய ஒலிகளை பொருத்துவதற்கான செயல்பாட்டை நடத்தவும். உதாரணமாக படத்தில் காட்டியுள்ளபடி ஒரு பிளாஸ்டிக் ஜாடியை எடுத்துக்கொள்ளுங்கள். குச்சிக்கள், கூழாங்கற்கள், தானியங்கள், பொத்தான்கள் போன்ற கிடைக்கக்கூடிய பொருட்களை சம அளவில் 2 ஜாடிகளில் நிரப்புவோம். ஜாடிகளை குழந்தைகளின் முன் வைத்து குழந்தையின் கண்களை மூடி ஒரே மாதிரியான ஒலிகள் கேட்கும் ஜாடியை பொருத்துமாறு அவர்களை செய்ய சொல்லுவோம். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. விலங்குகள் மற்றும் பறவைகளின் ஒலிகளை உருவாக்கும் செயல்பாட்டை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். திருப்புதல். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. புத்தகத்தின் அறிமுகத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். கதையின் பெயர், கதையின் ஆரம்பம், பக்கங்களை புரட்டுதல், கதையின் முடிவு இது போன்ற குழந்தைகளுக்கு புத்தகத்தை அறிமுகப்படுத்துங்கள். கதை. ஒரு மரத்தில் கிளிகள் கூட்டமாக வாழ்ந்து வந்தன. குஞ்சு கிளிகள் பசியோடு இருப்பதை பார்த்த தாய்க்கிளி காட்டிற்கு இரை தேட சென்றது.
அது வரும் நேரமானதால் குஞ்சு கிளிகள் வேறு வழியாக தாயை தேடி சென்றது. தாய்க்கிளி வந்து பார்க்கும்போது குஞ்சு கிளிகள் அங்கு இல்லை. தாய்க்கிளி சோகமாக இருந்தது. குஞ்சு கிளிகள் இரை தேடிக்கொண்டு மீண்டும் கூட்டிற்கு வந்தது. இதை பார்த்த தாய்க்கிளி தன் குஞ்சுகள் வளர்ந்து விட்டது என்று மகிழ்ச்சியுடன் குஞ்சு கிளிகளை அணைத்து கொண்டது. உங்களுக்கு கதை எப்படி பிடித்திருந்தது? கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை குழந்தைகளிடம் கேளுங்கள். செயல்பாடு. கதையின் அடிப்படையில் படங்களை வரைய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். குழந்தைகள் வரைந்த பிறகு என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்க வேண்டும். செயல்பாடு. உணர்ச்சிகளை கண்டறியும் செயல்பாட்டை குழந்தைகளிடம் செய்து காட்டுங்கள். குழந்தைகளை உணர்ச்சிகளை அடையாளம் காண செய்ய சொல்லித்தாருங்கள். வீட்டுப்பாடம். சில பொருட்களை வைத்து கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்கை வீட்டுப்பாடமாக கொடுக்கவும்.
வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுவோம். செயல்பாடு. என் காரில் வந்து உட்காருங்கள் என்ற செயலை குழந்தைகளை செய்ய வைக்கவும். உதாரணமாக, ஒரு குழந்தையை ஒரு காலி சாக்கு பையின் மேல் உட்கார வைத்து மற்றொரு குழந்தை அந்த பையை பிடித்து சிறிது தூரத்திற்கு இழுத்து செல்லவும். இதேபோல் வகுப்பில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் இச்செயல்பாட்டில் ஈடுபடுத்தவும். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. போக்குவரத்து என்ற தலைப்பில் குழந்தைகளுடன் உரையாடுங்கள். நீங்கள் எந்த போக்குவரத்து வழியை பார்த்துள்ளீர்கள்? நீங்கள் எந்த போக்குவரத்து வழியை பயன்படுத்தியுள்ளீர்கள்? அவர்களின் அனுபவத்தை பற்றி கேளுங்கள். நீங்கள் எந்த வாகனங்களில் பயன்படுத்த விரும்புகிறீர்கள் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். பாடல். மயிலைப்பாரு மயிலைப்பாரு என்ற குழந்தைகளுக்கான பாடலை குழந்தைகளை பாடச் சொல்லவும். செயல்பாடு. குழந்தைகளிடம் ஒரு படத்தை வரைய சொல்லுங்கள். பிறகு வெளிப்புற கோட்டின் வண்ணம் தீட்டும் செயல்பாட்டை செய்ய சொல்லுங்கள். செயல்பாடு. படங்களை வரைவதன் மூலம் உணர்ச்சிகளை இணைத்தல் என்ற செயல்பாட்டை குழந்தைகளை செய்ய ஊக்கப்படுத்துங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.